வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் பார்த்துடலாம். 20 சிவப்பு நிற பந்துகள் அடங்கிய ஒரு பையிலிருந்து ஒரு சிவப்பு நிற பந்து கிடைப்பதற்கான நிகழ்தகவு காண்க. ஒரு பை இருக்கான், அந்த பை முழுக்கா 20 சிவப்பு நிற பந்துகள் அப்படிங்கிறது இருக்கான். 20 சிவப்பு நிற பந்துகள் அப்படிங்கிறது இருக்கான். அந்த 20 சிவப்பு நிற பந்துல இருந்து ஒரு சிவப்பு நிற பந்து தான் எடுக்கணும். ஓகேங்களா? ஒரு சிவப்பு நிற பந்து எடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கான நிகழ்தகவு P of E, probability of event equal to number of favorable chances n of E divided by total number of chances n of S அப்படிங்கிறது நமக்கு ஃபார்முலா. இங்க டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது என்ன இருக்கு? 20 பந்துகள் இருக்கு. அப்ப நமக்கு 20 சான்சஸ், அந்த 20 பந்துகள் இருந்தா நம்ம ஒரு பந்து எடுக்க போறோம். அப்ப நமக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது என்ன இருக்கு? 20 சான்சஸ் இருக்கு. அதுல இருந்து ஒரு சிவப்பு நிற பந்து, இது ஃபுல்லாவே சிவப்பு நிற பந்து தான் இருக்கு. அதுக்குள்ள கையை விட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா எதை எடுத்தாலும் சிவப்பா தான் வரப்போகுது. ஓகேங்களா? அப்ப டோட்டலா நமக்கு ஃபேவரா எத்தனை சான்சஸ் இருக்கு? நமக்கு ஃபேவரா எத்தனை சிவப்பு பந்து இருக்கு? 20 பந்துமே சிவப்பு தான். அப்ப 20 தான் நமக்கு ஃபேவரா இருக்கு. 20மே நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. அப்ப 20 டிவைட் பை 20 அடிச்சோம்னா 1 அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அதாவது 20 சிவப்பு நிற பந்து இருக்கும்போது அதுல இருந்து ஒரு பந்து எடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா என்ன பண்ணும்? சிவப்பு நிற பந்தா தான் இருக்கும். இந்த நிகழ்ச்சி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உறுதியான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது உறுதியான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு P of E is equal to 1ங்க. அந்த 1 எப்படி வந்திருக்கும்னா இப்படிதான் வந்திருக்கும். இதே இது இயலா நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இயலா நிகழ்ச்சி, அதுக்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னா, இப்ப இயலா நிகழ்ச்சிக்கு இதுல இருந்தே நான் எக்ஸாம் சொல்றேன். இந்த 20 சிவப்பு நிற இந்த பந்துகள் இருந்து ஒரு நீல நிற பந்து எடுப்பதற்கான நிகழ்தகவு என்ன? நம்ம எப்படி எடுத்தாலும் அது சிவப்பு பந்தா தான் இருக்கும். அப்ப என்னது 20 சான்சஸ் இருக்கு, ஒரு சான்சஸ் கூட நமக்கு ஃபேவரபிளா இல்லை, 0 சான்சஸ் தான் நமக்கு ஃபேவரா இருக்கு. அப்ப 0. அப்ப இயலா நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவு என்னது? 0. ஓகேங்களா? உறுதியான நிகழ்ச்சி நிகழ்தகவு 1, உறுதியான நிகழ்ச்சி நிகழ்தகவு 1, இயலா நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவு 0. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னா நீங்க பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடலாம். நான் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி நடத்துறேன், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த 1 அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு, 0 அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணேன். இவ்வளோ தூரம் பண்ணி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே நீங்கள் உறுதியான நிகழ்ச்சி சொல்லி நமக்கு தெரியுது. அப்போ உறுதியான நிகழ்ச்சி நிகழ்தகவு 1 அப்படின்னு நம்ம மனப்பாடமாக வச்சிருக்கணும். இயலா நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவு அப்படிங்கிறது 0 அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். நிகழ்தகவு அப்படிங்கிறது எப்பொழுதும் 0 to 1க்குள்ளே தான் இருக்கும். 0வாக இருக்கலாம், 1ஆகவும் இருக்கலாம். அந்த 0 to 1க்கு இடைப்பட்ட எந்த நம்பராக வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? அதாவது இப்போ P by Q ஒரு விகிதமுறு எண்ணெய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பின்ன எண்ணெய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய தொகுதி வந்து பகுதியை விட சின்னதாக இருக்கணும். அதாவது பகுதி பெருசாக இருக்கணும், தொகுதி சின்னதாக இருக்கணும். அதான். ஓகேங்களா? சிம்பிளாக. நன்றி.